Tamil Thakkar நேயர்களுக்கு வணக்கம். காமராஜர் இந்த பேரை கேட்ட உடனே எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வர்றது அவருடைய நேர்மை, எளிமை அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் அவர் கொண்டு வந்த மதிய உணவு திட்டம் வந்து இன்றைக்கும் வந்து அவர் பேரை சொன்ன உடனே ஞாபகத்துக்கு வர்ற மிக முக்கியமான ஒரு திட்டமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அந்தளவுக்கு தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்றது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வரவேற்பு எல்லா மக்களிடத்துலையும் கொண்டு போய் சேர்த்த ஒரு விஷயமா இருந்தது. இதனால் பயனடைஞ்ச மக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெகுஜன மக்கள் வந்து ரொம்ப அதிகமாக பயனடைஞ்சாங்க. இதை பின்பற்றி வந்து மற்ற மாநிலங்களில் ஒரு செயல்படுத்தக்கூடிய அளவில் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி பெற்ற ஒரு திட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மாதிரி காமராஜருடைய சாதனைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறையவே வந்து பட்டியலிடப்படக்கூடிய இன்னும் ஒரு 2-3 வீடியோக்கள் வந்து நம்ம தொடர்ந்து தனியாக வந்து பண்ணக்கூடிய அளவில் வந்து மிகப்பெரிய ஒரு சாதனைகளுக்கு ஒரு சொந்தக்காரர் அப்படின்னு தான் சொல்லணும். மிகச்சிறந்த ஒரு ஆட்சியாளர்களில் ஒருவர் அப்படின்னு இன்றைக்கு நம்ம வந்து வர்ணிக்கக்கூடிய அளவில் வந்து இருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். அந்தளவுக்கு வந்து காமராஜருடைய திட்டங்களும் அதை வந்து சிறப்பாக செயல்படுத்தின அவருடைய ஆட்சி திறமையும் வந்து மிகப்பெரிய ஒரு விஷயமா வந்து பார்க்கப்படுது. இன்றைக்கு இருக்கக்கூடிய தேர்தலில் எந்த ஒரு கட்சி வந்து வந்தாலும் கூட தேர்தல் அறிக்கையில் புதிய கட்சிகளாக இருந்தாலும் ஏற்கனவே இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளாக இருந்தாலும் சரி, காமராஜர் ஆட்சி போன்ற ஒரு ஆட்சி கொடுப்போம் அப்படிங்கிற தேர்தல் அறிக்கையில் வந்து வாக்குறுதி கொடுக்கறத நம்மளால் பார்க்க முடியுது. அந்தளவுக்கு மிகச்சிறப்பான ஒரு ஆட்சியை கொடுத்த காமராஜர் கிட்டத்தட்ட ஒரு 10-15 ஆண்டுகள் வந்து ஒரு தோல்வியடைந்த ஒரு நிலைவை வந்து காணப்பட்டார் அப்படின்னு தான் சொல்லலாம். இதற்கான காரணம் என்ன, காமராஜர் ஏன், எப்படி, யாரால் வந்து தோற்கடிக்கப்பட்டார் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். காமராஜர் தோல்வியடைவதற்கு மிக முக்கியமான ஒரு காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு தான் சொல்லணும். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் காமராஜருக்கும் எந்தவித ஒரு நேரடியான ஒரு பகையுணர்வோ எதுவும் கிடையாது. கொள்கை அடிப்படையில் பார்த்தீங்கன்னா காமராஜர் வந்து தீவிர காங்கிரஸ் தொண்டராக இருக்கிறாரு. அதனால வந்து காங்கிரஸ் கட்சி மேலிடம் என்ன சொல்லுதோ அதை செயல்படுத்தக்கூடிய அளவில் வந்து ஒரு சிறப்பான ஒரு தலைவராக இருக்கிறத பார்க்க முடியுது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் வந்து காங்கிரஸ் கட்சியை எதிர்க்கக்கூடிய ஒரு இயக்கமாக வந்து மாறுது. சுதந்திரத்திற்கு பிறகு அது ரொம்ப தீவிரமாக வந்து முன்னெடுக்கிறாங்க. காரணம், காங்கிரஸ் கட்சியிலையும் மற்ற பெரிய பதவிகளையுமே வந்து பிராமணர்கள் அதிகமாக இருக்கிறாங்க. அவர்களால் வந்து மற்ற ஜாதி மக்களுக்கு வந்து எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. நிறைய தீண்டாமை இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து நடக்குது. அதனால் வந்து மற்ற இன மக்களுக்கும் வந்து மற்ற ஜாதி மக்களுக்கும் இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து பெரியார் வந்து கொண்டு வர முயற்சி பண்ணுறாரு. ஆனால் இந்த விஷயங்கள் வந்து காங்கிரஸில் அவர் இருக்கும் பொழுது தோல்வியடையுது. அதனால் பெரியார் காங்கிரஸ்லேருந்து வெளியேறி நீதி கட்சியில் வராரு. அதன் பிறகு திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து தொடர்ந்து ஆரம்பித்து மக்கள் மத்தியில் சுயமரியாதை இயக்கத்தை வந்து தீவிரப்படுத்துகிற ஒரு விஷயங்களை வந்து கொண்டு போகிறாரு. இந்த மாதிரி தொடர்ந்து காங்கிரஸை எதிர்க்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்து தன்னுடைய பரப்புரையில் வந்து செய்கிறாங்க. சுதந்திரத்திற்கு பிறகு நடந்த எல்லா தேர்தல்களையும் வந்து அவர்களுடைய வாக்கு சதவீதம் வந்து அதிகரிச்சுட்டே இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. இந்த வெற்றி பெற்ற சதவீதம் அதிகரிக்க அதிகரிக்க அவருக்கு வந்து மிக தீவிரமாக எதிர்க்கிறத வந்து பார்க்க முடியுது. இந்த மாதிரி அவர் காங்கிரஸ் கட்சியை எதிர்க்கும் பொழுது காங்கிரஸ் கட்சியில் தமிழக தலைவராக இருக்கக்கூடிய காமராஜரையும் எதிர்க்க வேண்டிய ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தள்ளப்படுது அப்படின்னு தான் சொல்லணும். அவர்கள் வந்து காங்கிரஸ் கட்சியில இருந்த காமராஜரை வந்து பிராமணர்களுக்கு வந்து ஆதரவாக வந்து நிறைய விஷயங்கள் வந்து அவர் செயல்படுறார் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை அவர் மேலே வச்சுருந்தாங்க. அவருடைய நடுநிலைமைத்தன்மை வந்து கேள்விக்குறியாக்கப்பட்டது அப்படின்னு தான் சொல்லணும். மக்கள் மத்தியில் அதை வந்து கொண்டு போய் சேர்க்கறதுக்கு நிறைய விஷயங்கள் வந்து தொடர்ந்து வந்து பரப்புரையில் வந்து செயல்பட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். எல்லா தேர்தல்கள்லையுமே வந்து இந்த ஒரு விஷயங்கள் வந்து தாக்கம் வந்து எதிரொலிக்க ஆரம்பிக்கும் பொழுது திமுகவுடைய வாக்கு எண்ணிக்கை வந்து வாக்கு சதவீதம் வந்து அதிகரிக்கிறத வந்து பார்க்க முடியுது. இந்த மாதிரி காமராஜருடைய நடுநிலைமை வந்து கேள்விக்குறியாக்கிய ஒரு விதத்தில் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றது அப்படின்னு தான் சொல்லணும். அந்தளவுக்கு காமராஜருடைய கட்சி மேலிருந்த அந்த விசுவாசத்தை வந்து இவங்க வந்து தவறாக மக்களிடத்துல வந்து கொண்டு போய் பரப்புரையில் வந்து ஈடுபடுத்துனாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காங்கிரஸ் எதிர்ப்பு மற்றும் பிராமண எதிர்ப்பை வந்து அது அப்படியே வந்து காமராஜருக்கு எதிர்ப்பாக வந்து மாற்றினதில் வந்து திமுகவுடைய வெற்றி அடங்கியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். காமராஜர் தமிழகத்திற்கு தேவையான மிக முக்கியமான பல திட்டங்களை வந்து கொண்டு வந்து செயல்படுத்தினார் அப்படின்னு தான் சொல்லணும். அவர் மத்திய அமைச்சரவையில் நேரடியாக வந்து நிறைய விஷயங்களை கேட்டு தமிழகத்துக்கு வந்து கொண்டு வந்திருந்தார். அந்த மாதிரி நிறைய அணைகள் கட்டினதை வந்து பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் மத்திய நிறுவனங்களை வந்து தமிழகத்தில் வந்து தொழில் தொடங்குவதற்கு அனுமதி கொடுத்தார் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மாதிரி நிறைய தொழிற்சாலைகள் வந்து ஏற்படுத்துவதற்கு மிக முக்கியமான ஒரு காரணமாக காமராஜர் இருந்தார் அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த மதிய உணவு திட்டம், கல்வியில் வந்து நிறைய பள்ளிக்கூடங்களில் வந்து தொடங்குவதற்கு வந்து தொழில் அதிபர்களோட வந்து நிதி தனியாக வந்து திரட்டி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து மக்கள் மத்தியில் செஞ்சு நிறைய ஒரு நல்ல பேர் வந்து எடுத்திருந்தாலும் அவர் மீது வந்து ஒரு நடுநிலைமைத்தன்மை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கேள்விக்குறியாக்குச்சு திமுக. 1956, 55 அந்த காலகட்டங்களில் தமிழ்நாடு அப்படின்னு பேர் வைக்கணும் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம் வந்து ஏற்படுது. இது மக்கள் மத்தியில் வந்து அறப்போராட்டமாக இருக்குது. இதுக்கு வந்து நிறைய பேர் வந்து உண்ணாவிரதம் இருக்கிறாங்க. அதில் வந்து சங்கரலிங்கனார் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து உண்ணாவிரதம் வந்து இருக்கிறாரு. அவர் உண்ணாவிரதம் இருந்து அவர் அப்படியே வந்து உண்ணாவிரதத்திலே இறந்து போகிற கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மெட்ராஸ் மாகாணமாக இருந்த ஒரு விஷயத்த தமிழ்நாடுன்னு பேர் மாற்றுறதுக்கு வச்ச கோரிக்கை காமராஜர் வந்து சரியாக வந்து ஆதரவு கொடுக்கல. அதை செயல்படுத்துவதற்கு எந்த ஒரு முனைப்பும் கொடுக்கல. அதனால இவர் வந்து பிராமணர்களுக்கும் காங்கிரஸுக்கும் மிக தீவிரமான ஒரு ஆதரவாளர் அப்படிங்கிற ஒரு முத்திரையை வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தால் வந்து குத்தப்படுறாரு. தொடர்ந்து வந்து அதை பரப்புரையை வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்து செயல்படுத்துறதை பார்க்க முடியுது. காமராஜருடைய திட்டங்களால் பயனடைஞ்ச மக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிராமணர் அல்லாத வெகுஜன மக்கள் தான் வந்து அதிகமாக வந்து பயனடைஞ்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு அவருடைய திட்டங்கள் வந்து ஏழை எளிய மக்களுக்கான திட்டங்களாக இருந்தது. நிறைய வேலை வாய்ப்புகளை கொண்டு வரக்கூடிய விஷயங்களாக இருந்தது. தொழில் புரட்சியும் விவசாய புரட்சியும் ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை வந்து தொடர்ந்து வந்து அவர் முன்னெடுத்ததை பார்க்க முடியுது. இந்த மாதிரியான திட்டங்கள் இருந்தாலும் கூட ஒரு சில விஷயங்கள்ல வந்து நடுநிலைமைத்தன்மை இல்லை அப்படின்னு காரணம் காட்டி திமுக தொடர்ந்து தன்னுடைய குற்றச்சாட்டை வந்து முன் வச்சுக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதற்கு மிக முக்கியமான காரணம் காமராஜருடைய அந்த விசுவாசம் அப்படின்னு தான் சொல்லணும். காங்கிரஸ் கட்சி தான் அவருடைய உயிர் மூச்சாக இருந்த ஒரு விஷயமா இருந்தது. கட்சிக்காக மிக முக்கியமாக வந்து பாடுபடக்கூடிய அந்த அளவுக்கு கட்சியை நேசிக்கக்கூடிய ஒரு தலைவராக இருந்தார். அது மட்டும் இல்லாமல் மக்கள் மத்தியிலையும் வந்து நல்லது செய்யணும், ஏழை எளிய மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளோட இருந்தார். இந்த இரண்டுமே வந்து அவர் வந்து என்ன சொல்கிறது, பேலன்ஸ் பண்ணி போகக்கூடிய ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையை வந்து இருந்த ஒரு தலைவர் அப்படின்னு தான் சொல்லணும். அதை வந்து அவர் ரொம்ப சிறப்பாகவே வந்து செஞ்சிருந்தார் அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் இதை வந்து ஒரு சில இடங்களில் திமுக தங்களுக்கு சாதகமான விஷயங்களை கையில் எடுத்து மக்கள் மத்தியில் வந்து ஒரு தவறான பிரச்சாரத்தை காங்கிரஸுக்கு எதிராக வந்து கொண்டு போச்சு. அந்த காங்கிரஸ் கட்சிக்கு எதிரான ஒரு பிரச்சாரம் அப்படிங்கிறதுனால அது காமராஜருக்கு எதிரான ஒரு பிரச்சாரமாகவே பார்க்கப்பட்டது அப்படின்னு தான் சொல்லணும். அதற்கு அடுத்தபடியாக காமராஜருடைய தோல்விக்கு மிக முக்கியமான ஒரு காரணமாக பார்க்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹிந்தி திணிப்பு போராட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்திய அரசு வந்து ஒரே மொழி ஒரே தேசம் அப்படிங்கிற ஒரு கொள்கை முனைப்போடு வந்து இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்த முயற்சி பண்ணுறாங்க. அப்பொழுது 1962 தேர்தலில் காமராஜர் ஜெயிச்ச பிறகு முதலமைச்சராக ஆகிறாரு. ஆனால் அதன் பிறகு அவருடைய விஷயங்கள் வந்து நிறைய மாற்றங்கள் வந்து ஏற்படுது. அவர் வந்து ஒரு புதிய திட்டத்தை வந்து நேருகிட்ட வந்து சொல்கிறாரு. அதாவது கட்சியில் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் அரசு பணியிலிருந்து விலகி கொண்டு, மக்கள் பணியிலிருந்து விலகி கொண்டு கட்சி பணி ஆற்ற திரும்ப வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறாரு. நேரு அதை ஏற்றுக்கொண்டு கே பிளான் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை வந்து முன்னெடுக்கிறாங்க. இதனால காமராஜர் வந்து தன்னுடைய முதலமைச்சர் பதவியிலிருந்து விலகி கட்சி பணி ஆற்றுவதற்கு திரும்புகிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மாதிரி கட்சி பணி ஆற்றுவதற்கு அவர் போகிறதுனால அவர் கூட சேர்ந்து கிட்டத்தட்ட அவர் 6-7 முதல்வர்கள் வந்து பதவி விலகி கட்சி பணி ஆற்றுவதற்கு போகிறாங்க. அப்போ வந்து பக்தவச்சலம் வந்து சிஎம்மா வந்து தமிழ்நாட்டுக்கு வராரு. அவர் வந்த பிறகு 1965 ஹிந்தி எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு போராட்டமாக வந்து களம் வருது. மக்கள் மத்தியில் காங்கிரஸ் கட்சி மீதான வெறுப்பு வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே இருந்தது. அது வந்து சமஸ்கிருதத்தையும் ஹிந்தியையும் வந்து மறைமுகமாக வந்து திணிக்கிறாங்க, தமிழை அழிக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு போராட்ட களமாக வந்து ஹிந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டம் வந்து இருந்ததை வந்து பார்க்க முடியுது. அந்த ஒரு சூழ்நிலையில் காமராஜர் அதற்கு அடுத்து நடந்த 1967 நடந்த தேர்தலில் வந்து போட்டியிடுறாரு. அந்த தேர்தலில் அவர் வந்து தோற்கடிக்கப்படுறாரு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து வெற்றி பெற்ற ஒரு போராட்டமாக மாறுறதுக்கு காமராஜர் தோல்வி அடைவதற்கும் வந்து மிக ஒரு சரியான ஒரு முரண்பாடாக இருக்கிறத வந்து நம்மளால் பார்க்க முடியுது. இதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காமராஜரை வந்து நேரடியாக தோற்கடிக்கணும்னு மக்கள் வந்து விரும்பலை. ஆனால் காங்கிரஸ் கட்சியை வந்து தோற்கடிக்கணும் அப்படிங்கிற ஒரு முழு எண்ணத்தோடு பெரும்பான்மையான மக்கள் வந்து அதற்கு ஆதரவு கொடுத்ததை நம்மளால் பார்க்க முடியுது. ரொம்ப குறைவான வாக்குகள் வித்தியாசத்தில் அவர் தோல்வி அடைஞ்சிருந்தாலும் கூட அவர் கூட போட்டியிட்ட தலைவர் கக்கன் அவர்கள் கூட வந்து தோற்கடிக்கப்பட்டிருந்தார். இவர்கள் ரெண்டு பேருமே வந்து நேர்மைக்கும் எளிமைக்கும் வந்து பெயர் போனவர்கள். சமூகத்தில் வந்து சமூக நிறைய திட்டங்களை வந்து கொண்டு வந்திருந்தாங்க. ஆனாலும் கூட இந்த இடங்கள்ல வந்து அவர் வந்து சரியாக செயல்படலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வந்து இருந்ததை பார்க்க முடியுது. காமராஜர் அகில இந்திய காங்கிரஸ் கட்சி தலைவராக இருந்தாலும் கூட அப்போது இருந்த இந்திய அரசு, அதாவது இந்திய அரசுடைய செயல்பாடுகளில் இவருடைய தலையீடு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வந்து அவருடைய கருத்துக்கு வந்து முன்னுரிமை கொடுக்கப்படலை அப்படிங்கிறது தான் உண்மையான ஒரு விஷயமா இருந்தது. அதனால் 1963க்கு பிறகு 67 நடந்த தேர்தலில் வந்து இவர் தோற்கடிக்கப்படுவதற்கு மிக முக்கியமான ஒரு காரணமாக இருந்தது. இந்த ஒரே குற்றச்சாட்டை வந்து திமுக வந்து முன்னெடுத்து கொண்டு போன ஒரு விஷயமா இருக்குது. இவர் காங்கிரஸ் கட்சி தலைவராக இருந்தாலும் கூட வந்து தமிழகத்திற்கு தமிழ் மொழிக்கும் எந்த ஒரு பாதுகாப்பும் நமக்கு கிடைக்காது அப்படிங்கிற மிக தீவிரமான ஒரு பிரச்சாரத்தை வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்து முன்னெடுக்கிறாங்க. இவர் ஹிந்தி எதிர்ப்பிற்கு வந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தான் இருந்தார். அவர் கூட வந்து திருவிக்கா, ராஜாஜி போன்ற மிக முக்கிய தலைவர்கள் வந்து அந்த சூழ்நிலையில் வந்து அவர்களுக்கு வந்து ஆதரவு கொடுத்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது ஹிந்தி எதிர்ப்பிற்கு, ஹிந்தியை வந்து எல்லா மாநிலங்களையும் வலுக்கட்டாயமாக திணிப்பதற்கு எதிரான ஒரு போராட்டத்துக்கு இவங்க வந்து ஆதரவு கொடுத்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் 1950 அதுக்கு முன்னாடி நடந்த காலகட்டங்களில் நடந்த இந்தி திணிப்பிற்கு வந்து ராஜாஜி வந்து நேரடியாக வந்து அதுக்கு வந்து ஆதரவு கொடுக்கல அப்படிங்கிறது தான், ஹிந்தி திணிப்பு எதிர்ப்பிற்கு ஆதரவு கொடுக்கல அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான விஷயமா இருக்குது. கடைசி காலகட்டத்தில் தன்னுடைய நிலைப்பாட்டை வந்து ராஜாஜி அவர்கள் வந்து மாற்றிக்கொண்டார் அப்படின்னு தான் சொல்லணும். அதன் பிறகு நடந்த 1971 நடந்த தேர்தலில் ராஜாஜியும் காமராஜரும் இணைந்து தேர்தல் வந்து சந்திக்கிறாங்க. அப்போ ஆட்சியில் இருந்த கருணாநிதி அவர்களும் இந்திரா காந்தி அம்மையாரும் வந்து இணைந்து தேர்தலை சந்திக்கிறாங்க. இது எவ்வளோ பெரிய ஒரு முரண்பாடான ஒரு சிக்கலான ஒரு அரசியல் விஷயத்தை வந்து கொண்டு போன ஒரு தேர்தலாக வந்து பார்க்கப்படுது. அதற்கு மூல காரணம் வந்து 1967. அந்த 1967 நடந்த தோல்விக்கு அப்புறம் வந்து நிறைய விஷயங்கள் வந்து காமராஜருடைய வாழ்க்கையில் வந்து ஏற்பட்டது அப்படின்னு தான் சொல்லணும். கட்சி பணியில் ஈடுபடணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக தன்னுடைய பதவியை வந்து ராஜினாமா செய்தது வந்து மிகப்பெரிய ஒரு பின்னடைவை வந்து பார்க்கப்படுது. அவர் தொடர்ந்து கட்சியில் இருந்திருந்தால் அதை வந்து வேறு மாதிரியான ஒரு பிரச்சனைகளை வந்து கொண்டு போயிருக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இவரும் ஹிந்தி எதிர்ப்பிற்கு வந்து ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை கொண்டிருந்தார் அப்படின்னு தான் சொல்லணும் காமராஜரும். அதனால் அவர் வேறு விதமான ஒரு விஷயங்கள் வந்து கொண்டு போயிருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தது. ஆனால் அந்த மாதிரியான வாய்ப்புகளை வந்து அகில இந்திய காங்கிரஸ் கட்சி தலைவராக இருந்ததுனால அந்த வாய்ப்புகளை எல்லாம் அவர் வந்து மிஸ் பண்ணிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மாதிரி அவர் வந்து நிறைய நேர்மை, எளிமை இந்த மாதிரி நிறைய சாதனைகளுக்கு அவர் சொந்தக்காரராக இருந்தாலும் கூட ஒரு சில அரசியல் நகர்வுகளும் ஒரு சில விஷயங்கள் வந்து அந்த சூழ்நிலையில் அவருக்கு சாதகமாக இல்லாததுனால இதை திமுக தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு அதை வந்து மக்கள் மத்தியில் சரியான ஒரு விதத்தில் வந்து பரப்புரை வந்து செஞ்சாங்க. அது மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கவும் செஞ்சாங்க அப்படின்னு தான் சொல்லணும். என்னதான் காமராஜர் நிறைய சாதனைகள் செஞ்சிருந்தாலும் நடுநிலைமை வந்து தொடர்ந்து தன்னுடைய விசுவாசத்தை கட்சிக்கு காட்டியிருந்தாலும் கூட தமிழக மக்களுக்கான நலன்களில் வந்து எந்த ஒரு இடத்துலையும் வந்து அவர் விட்டு கொடுக்கல அப்படின்னு தான் சொல்லணும். ஆனாலும் கூட அவர் தோற்கடிக்கப்படுறார். அதற்கு காரணம் வந்து அவர் காங்கிரஸ் கட்சியின் மீது வைத்திருந்த விசுவாசமும் அவர் வந்து பிராமணர்களுக்கு ஆதரவாளர் பிராமணர்களுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிறார் அப்படிங்கிற ஒரு விஷயமும் வந்து மிக முக்கியமான ஒரு பரப்புரையாக வந்து திமுக வந்து மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்த்தது தான் வந்து காமராஜர் தோல்விக்கான காரணங்கள். எது எப்படியோ அவர் தோல்வி அடைஞ்சிட்டாலும் கூட இன்றைக்கும் காமராஜர் மாதிரியான ஒரு நல்ல தலைவர் வேணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து வேண்டி விரும்பி கேட்குற அளவுக்கு வந்து அவருடைய ஆட்சி வந்து மக்கள் மத்தியில் ஒரு நிரந்தர ஒரு சிம்மாசனம் இட்டு அப்படின்னு தான் சொல்லணும். அந்தளவுக்கு மிகச்சிறப்பான ஒரு ஆட்சியை கொடுத்த காமராஜர் ஆட்சி எதிர்காலத்தில் அமையணும் அப்படின்னு சொல்லி நாமளும் எதிர்பார்க்கலாம்.
நான் மீண்டும் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இது தமிழ் தக்கார், நான் சாம்ராஜ். நன்றி, வணக்கம்.